Welcome back my channel. நான் உங்கள் தரணி. ஸோ இன்றைக்கி பார்த்தோன்னா சென்னை லிமிட்டில் ஒரு ப்ரீமியம் லொக்கேஷனில் ஒரு சூப்பரான டிடிசிபி ரேரா அப்ரூவ் வீட்டு மனை இதை நம்ம விசிட் பண்ண வந்திருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராச்சும் நியூவாக பார்க்குறீங்கன்னா உங்களில் ஒருவனாக நினச்சி உங்கள் குடும்பத்தில் ஒருத்தனாக நினச்சி மறக்காமல் நம்ம சென்னை ட்ரீம்லேண்ட் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே நம்மளோட சப்ஸ்கிரைப் சொந்தங்கள் அனைவரும் இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நீங்கள் என்ன சொல்ல வரன்றது உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டிக்கு லொக்கேஷன் தாங்க கீ. அப்படி என்ன லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளூருங்க. திருவள்ளூரை ஒரு தனி மாவட்டமாகவே இருக்குது திருவள்ளூர். சென்னை எந்த அளவுக்கு வளர்ந்துட்டு இருக்கோ அதை விட வேகமாக நம்ம திருவள்ளூர் வளர்ந்துட்டு இருக்குங்க. ஏன்னா அவ்வளோ டெவலப்மெண்ட் நம்ம திருவள்ளூரில் இருக்குது. திருவள்ளூரில் எதனால் லேண்டு வாங்கணும், என்ன டெவலப்மெண்ட் இருக்குதுன்னு நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் லேண்டு வாங்கலாமா வாங்கக்கூடாதுன்னு டிசைட் பண்ணிங்க. திருவள்ளூரில் மிகப்பெரிய ரயில்வே ஸ்டேஷன் இருக்குங்க. எல்லா ஃபாஸ்ட் ட்ரெயினும் நம்ம திருவள்ளூரில் நின்று தான் போகும், சரிங்களா? அதுக்கப்புறம் திருவள்ளூரில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கலெக்டர் ஆஃபீஸ் இருக்குங்க. அதுக்கப்புறமா திருவள்ளூரில் கோர்ட் இருக்குங்க. அதுக்கப்புறம் திருவள்ளூரில் ரிஜிஸ்டர் ஆஃபீஸும் நம்ம திருவள்ளூரில் அமைஞ்சிருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீரராகவர் பெருமாள் டெம்பிளும் நம்ம மிகப்பெரிய ஒரு புண்ணியஸ்தலங்க, அதுவும் நம்ம திருவள்ளூர் தான் அமைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் நியூவாக கிளாம்பாக்கம் பஸ் டிப்போ மாதிரி திருவள்ளூரில் ஒரு மிகப்பெரிய பஸ் டிப்போ உருவாயிட்டு இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் Chennai to Bangalore highways, Thiru Tirupati Tirupati to Bangalore highways நம்ம சைட்ல ஜஸ்ட் ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்லேயே அமைச்சிருக்குங்க. ஸோ அது இல்லாமல் ஆல்ரெடி இருக்கிற ஓல்டு பஸ் டிப்போ நம்ம திருவள்ளூரில் அமைஞ்சிருக்கு. அது இல்லாமல் ஜிஹெச், ஸோ திருவள்ளூரில் மெடிக்கல் காலேஜ் அண்ட் ஹாஸ்பிட்டலும் நம்ம திருவள்ளூரில் அமைஞ்சிருக்குங்க. அது இல்லாமல் எக்கச்சக்கமான மல்லிகை கடைகள், shopping malls, Revathi mall, P V R மால்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான டெவலப்மெண்ட்டும் நம்ம திருவள்ளூரில் அமைஞ்சிருக்குங்க. அவ்வளோ டெவலப்மெண்ட் இருக்கிற திருவள்ளூரில் நீங்கள் ஏன் ஒரு லேண்டு வாங்கக்கூடாது உங்கள் குழந்தைங்களுக்கு? ஸோ நம்ம ப்ராப்பர்ட்டி என்ன லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் திருப்பாச்சூருங்க. நம்ம கலெக்டர் ஆஃபீஸ் பேக் சைடில் தான் இந்த சைட் அமைஞ்சிருக்கு. திருவள்ளூர் திருப்பாச்சூர் என்ட்ரன்ஸ்லேயே இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. இந்த சைட்டை பொறுத்தவரை உடனடியாக வீடு கட்டி குடியேறலாம். ஏன்னா சைட்டை சுற்றி எக்கச்சக்கமான வீடுகள் இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் சைட்டுக்குள்ளே ஃப்ரீ புக்கிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மந்த் ஆறாம் தேதி சைட் லான்ச்சிங் இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி ஃப்ரீ புக்கிங்கில் கிட்டத்தட்ட ஒரு இருபதுலேருந்து முப்பது பிளாட்டு புக் ஆகிருக்குங்க. ஸோ உங்களுக்கும் உங்கள் குழந்தைங்களுக்கும் ஒரு கனவு வீட்டு மனையாக இந்த இடம் இருக்குன்றதை நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆணித்தனமாக சொல்கிறேன். இந்த சைட்டை பொறுத்தவரையும் ஃபுல்லி கேட்டட் கம்யூனிட்டியாகவே நம்ம அமைச்சு தரோம். ஸோ சைட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு thirty three feet, forty feet, twenty four feet black top road கொடுத்துருக்கோம். E B connection three phase line கொடுத்துருக்கோம். ஸோ குழா டேப் முதற்கொண்டு இதில் ப்ரொவைட் பண்ணி தரோம். ஃபுல்லி கேட்டட் கம்யூனிட்டியும் அமைச்சு தரங்க. இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் ஒரு பிளாட் ஒரே பிரித்து கொடுத்துருக்கோம். கார்னர் பிளாட் வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இப்போயே வந்து ஃப்ரீ புக்கிங் நீங்கள் பண்ணிக்கலாம் ஒன்ஸு. ஸோ ஃப்ரீ லான்ச்சிங் ப்ரைஸாக நம்ம இப்போதைக்கு ஒன் ட்ரிபிள் நைன் ப்ரொவைட் பண்ணி கொடுக்குறோம். ஒன்ஸ் லான்ச்சிங் முடிஞ்சிச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இரநூறுவா ஃபர் ஸ்கொயர் ஃபீட் ஆகிடுங்க. லேண்டை பொறுத்தவரையும் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வரையும் பேங்க் லோன் ப்ரொவைட் பண்ணி தரோம். கன்ஸ்ட்ரக்ஷன் நைன்ட்டி பர்சன்ட் வரையும் பேங்க் லோன் ப்ரொவைட் பண்ணி கொடுக்குறாங்க இந்த சைட்டுக்கு, சரிங்களா? ஸோ சைட்டு என்ன லொக்கேஷன் அமைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு சைட்லேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ்லேயே நீங்கள் நான் சொன்ன அத்தனையுமே ரீச் பண்ணிடலாம். Thiruvallur collector office, register office, court, புண்ணிய ஸ்தலங்கள் அத்தனையுமே நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நீங்கள் ரீச் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லைங்க, இதே ஏரியாவில் திருப்பச்சூரில் ஒரு சிக்ஸ் இயர் பேக்கில் ஜஸ்ட் ஒரு எழுநூறுவாய்க்கு நம்ம ஸ்கொயர் ஃபீட் கொடுத்தோம். இன்றைக்கி ரெண்டாயிரம் கொடுத்துருக்கோம். அடுத்த ஒரு ரெண்டு வருஷத்தில் மிகப்பெரிய ஒரு பாசிபிலிட்டி இருக்குங்க. இன்றைக்கி ரெண்டாயிரம் வாங்கினா ஒரு ஃபைவ் இயரில் குறைச்சலாக பார்த்தீங்கன்னா கூட ஒரு ஐயாயிரம் பாசிபிலிட்டி இருக்குது இந்த இடத்துல. மிஸ் பண்ணாதீங்க. கம்பெனியை பொறுத்தவரை நார்த் சென்னையில் number one company. One sixty ப்ராஜெக்ட்டுக்கு மேலே சென்னை மக்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக போட்டு கொடுத்துருக்கோம். லீகல் டாக்குமெண்ட்டை பொறுத்தவரை கிளியராக இருக்கும். So free site visit, every டேஸும் free site visit provide பண்ணி கொடுக்குறோம். மேலே உள்ள தரணி நம்பரை.